இந்த வீடியோவுக்கு போறதுக்கு முன்பாக வந்து முதல்ல வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து ஒரு கருத்தை இந்த நேரத்தில் தெரிவிச்சு கொடுக்குறோம். Go back Amit Shah, go back Amit Shah, go back Amit Shah. நம்ம முழக்கத்தை நம்ம சொல்லிட்டு போனாதான் நம்மளுடைய பார்வையாளர்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. கேள்வி பார்வையாளர் வணக்கம். நம்ம இங்க இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமித்ஷா அவர்களுடைய அந்த கோயம்புத்தூர் முன்னாள் வருகையை ஒட்டி தான் பார்க்க போகிறோம். முன்னாள் வருகையில் என்னென்ன பண்ண போகிறாங்க, அமித்ஷா அவருடைய திட்டம் என்ன என்ன தற்போது வந்து அமித்ஷா வருவதற்கான காரணம் என்ன போன்ற பல்வேறு கருத்துக்களை மையப்படுத்தி அந்த காணொலி வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டுக்கான நிதி தொடர்ந்து நமக்கெல்லாம் தெரியும், பல வருஷமாக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை வந்து தமிழ்நாடு ஏற்றாதான் உங்களுக்கான நிதியை வந்து விடுவிப்பு பண்ணுற மாதிரியான ஒன்றிய கல்வி அமைச்சராக கூடிய தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு ஒரு வட்டி கடைக்கார மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் என்னமோ வந்து வட்டிக்கு போய் வாங்க போகிற மாதிரியான பல நேரங்களை பேசிக்கிட்டே இருந்தோம். இதனை ஒட்டி முதலமைச்சராக கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பல கடிதங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு எழுதியிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவனுடைய கல்வி பாதிக்கப்படும், அதுக்காக நீங்கள் ஏதாவது நிதியை எங்களுக்கான நிதியை வந்து விடுவீங்க இந்த மாதிரி பல கருத்துக்கள் பேசினாங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இதே மாதிரியான நிலை போச்சுன்னா நாங்கள் வரி கட்ட முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நொடி போதும். அவங்க கூட்டாட்சி தத்துவத்தை விரும்புகிறோம், அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பை விரும்புகிற மாதிரி பல கருத்துக்கள் பேசியிருந்தாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் இங்கிட்டு பார்த்தோம்னா இந்தியை எதிர்த்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து வந்து தோதவன் தமிழ்நாடு முழுவதும் தோதவன் துவச்சிக்கிட்டு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனில் ஹிந்தி எழுத்துக்களே கிடையாது. பாதி ரயில்வே ஸ்டேஷனில் அந்த வச்சிருப்பாங்க பாருங்க, இது எந்த ஊர், இப்போ உதாரணத்துக்கு உளுந்தூர்பேட்டை உளுந்தூர்பேட்டை பல்வேறு இடங்கள்ல அதே காணாம போச்சு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எப்படிப்பட்டவங்கன்றதை வந்து பாஜகவினர் வந்து பார்த்தானும்ல, உங்களுடைய அந்த மொழி திணிப்பை உங்களுடைய ஹிந்தி திணிப்பை வந்து எங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட காமிச்சா தமிழர்கள் வந்து சும்மா இருப்போமா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து இதே மாதிரி தான் பல நபர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்டவர் வந்து மொழிக்காகவே உயிரை விட்டுருந்தாங்க. அந்த சம்பவத்தை வந்து மீண்டும் நம்ம அந்த நேரத்தில் வந்து நினைவுபடுத்தாங்கன்னா இதனை ஒட்டி வந்து அமித்ஷா வராரு. இன்னைக்கு வந்து பல்வேறு இயக்கங்கள் வந்து கருப்பு கொடி காமிச்சிருக்காங்க. கருப்பு கொடி காட்டுறத பார்த்தோம்னா அந்த அண்ணாமலைக்கு என்னதான் சந்தோஷம்னே தெரியல, ஏதாவது ஒன்று இழுத்து விட்டு போயிடாப்புல. அமித்ஷா வராரு, சு பார்த்தோம்னா கோயம்புத்தூர்லாம் வளைச்சு வளைச்சு பேனர் கட்டியிருக்காங்க. கட்டினதை ஒட்டி பார்த்தோம்னா மாநகராட்சி ஒரு சில பே பேனர்லாம் தூக்கி இப்படி குளிச்சு குப்பத்தொட்டில் போட்டாங்க. இதை டக்குன்னு annamalai காதுக்கு போயிடுச்சு. ஐயோ ஏன் கேவலத்தான் கேவலமாக இருக்குது, அமித்ஷா என்னை கிளீன்னு கிழிச்சு போடுவாரா தலைவா, போய் ஏதாவது பண்ணுங்கடா, ரோட்டில் ஏதாவது போய் கேமே கேமேன்னு கத்துங்கடா, அதாவது கொஞ்சம் அரசியலாக நினச்ச annamalai வந்து இன்னைக்கு வந்து அவங்கள போய் கத்த விட்டுருக்காரு. அவங்க ரோட்டில் வந்துட்டு annamalai செலவுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாரு, இதுக்காக நம்ம கத்திட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது பேர் வந்துட்டாங்க கிளம்பி நேராக வந்து எப்படி எங்கள் அமித்ஷா வந்து பேனரை கூட அப்புறப்படுத்திப்போங்க, அதை எங்கள் குப்பை தொட்டில் போட்டீங்க, எங்கிட்டே கொடுங்கன்னு நாங்கள் எடுத்துக்கிறோம்ல மரியாதையா, நாங்கன்னா பாஜக சங்கிகள்னு அவ்வளோ கேவலமா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த குப்பை தொட்டில் தூக்கி போட்ட பேனரை வந்து திரும்பி எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஏன் அந்த சங்கி பயலுக. சரி, இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு தந்தை periyar திராவிட கழகம், ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் உள்ளிட்ட பல ஜனநாயக அமைப்புகள்லாம் அமித்ஷா அவர்களை வந்து கண்டிச்சு இது பண்ணியிருக்காங்க. கோ பேக் அமித்ஷான்ற மாதிரி பல கருத்துக்கள் வச்சிருக்காங்க. நீ எதுக்கு அங்கே வர, உனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், எங்களுக்கு உனக்கு என்ன சம்மந்தம், தமிழ்நாட்டுக்கான எந்த நிதியும் விடுவிக்க மாட்டேற, அந்த மாதிரியான பல கருத்துக்கள் வச்சிருக்காங்க. நம்ம அந்த கேள்வி சார்பாக வந்து என்ன கேட்க போறோம்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்குலாம் அண்மையில் ஒன்று தெரியும், பல புயல் வந்துருந்துச்சு. நெல்லை, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்லாம் அந்த புயலால் வந்து மிகப்பெரிய அளவில் அழிஞ்சிருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா சென்னை சென்னை அதே மாதிரி நிலைமையில தான் ஏற்பட்டுச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக விழுப்புரம், திருவண்ணாமலை, அந்த கடலூர் மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து புயலால் பாதிக்கப்பட்டுருந்துச்சு. அப்போல்லாம் அந்த அமித்ஷா எங்கே போனார்? தூத்துக்குடி வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்படும் நிர்மலா சீதாராமன் வந்து மக்களை பற்றி யாருமே சந்திக்கல. நீட்டாக சந்திச்சு பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எதுக்கு பணத்தெல்லாம் உண்டியலில் போடுறீங்க, தட்டில் போட வேண்டியதானு சொல்லி அவங்க சமூகத்துக்காக சில வார்த்தையெல்லாம் பேசிட்டு போனாங்க. இனிமேல் வந்து இவங்க சொன்னதுக்காகவே நம்மளாம் தட்டுலலாம் பத்து பைசா போடக்கூடாது போல, உண்டியலில் தான் போடணும் போல, இந்த அறநிலைத்துறைக்காக அதாவது போய் சேரும். இவ இந்த மாதிரி நம்ம என்னதான் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஜக்கி அவருடைய அரசியல், அமித்ஷா அவர்கள் வந்து தற்போது ஏன் இங்கே வந்திருக்காரு? இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா, அந்த மாதிரி புயல் அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவத்துக்குமே அமித்ஷா வந்ததே கிடையாது. நீ ஏதாவது எக்கடு கட்டு போய் தொலைங்கடா, எனக்கு என்னடா, எங்களுக்கு தேவை நீங்கள் வரி கொடுக்க போறீங்க, நாங்கள் அதை வச்சு இந்தியா முழுவதும் செலவு பண்ணிட்டு தெரிய போகிறோம். அந்த மாதிரி நான் பல கருத்து நினச்சிக்கிற ஒரு ஜக்கி ஆசிரம சார்பை வந்து இந்த isha foundation இருக்கு பார்த்தீங்களா, அது சம்மந்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நடத்துனேன் வருஷம் வருஷம். இழுவே இந்த நம்ம பசங்களாம் சொல்லுவாங்க பாருங்க சோசியல் மீடியாவில், இழுவே போடு இஷ்டத்தில் ஆடுங்க. அந்த மாதிரி நாளைக்கு வந்து நம்ம ஜக்கி, அது வந்து sadguru வெங்காயம் விளக்குமாறு ஏதாவது பண்ணிட்டு சு ஏதாவது சுற்றிக்கிட்டே தெரியும், இங்கிட்ட ஆடிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஆடிட்டு போயிட்டு வசூல் பண்ணியிருப்பாங்க. எதுக்கு ஒரு பத்து இருபது நாளாக விளம்பரம் பல கோடியை கொட்டியிருக்காங்க, அமித்ஷா வரைக்கும் வந்திருக்காங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சியை வந்து அடுத்தடுத்து கொண்டு போகிறாங்கன்னா இதில் நம்ம இன்னும் ஒரு சில கருத்துக்களை பார்த்தா அமித்ஷாவில் அதுக்கு எதுக்கு முதல் வராரு? அண்மையில கூட உங்களுக்குலாம் சில செய்தியெல்லாம் வந்திருக்கும். அந்த கனகராஜ் அவங்களோட ரெண்டு பிள்ளைகள் வந்து ஈசாவுக்கு போயிட்டு அடுத்து திரும்பி வீட்டுக்கு வர மாட்டாங்க. அதில் பல வழக்குகள் நடந்துச்சு. ஈசாவுக்கு போனவங்க யாருமே வந்து பல்வேறு நபர்கள் வந்து மர்மமாக இருக்காங்க. அங்கே சுடுகாடு இருக்குங்க, கோயில் எதுக்குடா சுடுகாடு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்துச்சு. அதனை ஒட்டி பல சிறுமிகளுக்கு வந்து செக்ஸ் டார்ச்சர் கூட கொடுக்கப்பட்டது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஆண் ஆம்பளை பையனுக்கே பண்ணியிருக்காங்க, அங்கே ஸ்கூல்லாம் இருக்கும் போல், அதில் பல இது ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க போல். இப்போ பெண்களுக்கு வந்து மூணு மணிக்கு அதிகாலை மூணு மணிக்கு வந்து நிர்வாண தீட்சையாம், அதாவது ஒரு பாதி ட்ரெஸ் இருக்கும் பாதி ட்ரெஸ் இருக்காது, அது வகுத்துக்கு கீழே ட்ரெஸ் இருக்கும் போல், மேலே இருக்காது போல். இந்த மாதிரியான பல சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வந்து எழுப்பி விட்டு அந்த குழு நடுக்கத்தில் அந்த சம்பவம்லாம் பண்ணது வந்து அண்மையில் வந்துச்சு. இந்த நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் இந்த சங்கி மாடலுக்கு ஏன் இப்பெல்லாம் போய் தொலைகிறாங்கன்னே தெரியல. அமித்ஷா வரைக்கும் இப்போ ஏன் வந்துருக்கான்னு தெரியல. annamalai உங்களை வெக்கமான சூடு சொன்னே இருக்காதா? ஏண்டா அங்கே படிக்கிற இந்து பெண்களுக்கு தான்டா அந்த மாதிரியான ச சம்பவங்கள்லாம் நடக்கிறது. தொடர்ந்து வந்து பல்வேறு அப்பா அம்மார்கள் அம்மாமார்கள் வந்து கண்ணீர் வடிச்சுட்டு இருக்காங்க. இங்கே போயிட்டாவே என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, sadguru என்னமோ பண்ணுறான் அப்படின்ற மாதிரியான பல கருத்து சொன்னாங்க. இந்த அவன் விளம்பரம் சோசியல் மீடியாவில் பண்ணிட்டு ஒரு தன்னை ஒரு சத்கு அந்த சக்கி வந்து தன்னை ஒரு தியாகி மாதிரியே பண்ணிட்டு தர்றான். நாளைக்கு கூட ஒரு அமித்ஷா போறாரு. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தலைவராக கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களை கண்டிச்சு வந்து காங்கிரஸ் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அதில் மைய கருத்தாக வந்து நேரு அம்பேத்கர் குறிப்பிட்டிருந்தாங்க. முதல்ல வந்து அம்பேத்கரிஸ்டுகள் வந்து இந்த மாதிரியான அமித்ஷா அவர்களை வந்து விடவே கூடாது, தமிழ்நாட்டில் விட்டது தப்பு, மிகப்பெரிய போராட்டம் நம்ம ஏற்படு ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா பாராளுமன்றத்தில் என்ன பேசுறாருன்னா, என்ன இதுக்கடுத்தா நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம்னே பேசுறீங்க, அதுக்கு நீங்கள் கடவுளை வணங்கியிருந்தா கூட நான் நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம், நீங்கள் அம்பேத்கர் வணங்கினால தான் இன்னும் இப்படியே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நான் பல கருத்துக்களை பேசியிருந்தாரு. இதனை ஒட்டி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை வெடிச்சு தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள், திமுக, தி திமுக கூட்டணி கட்சிகள், தமிழ் புலிகள், ஆயத்தமிழ் பேரவை போன்ற பல்வேறு தலித் அமைப்புகள், ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மத்தியில் வேலை பார்க்குற அமைப்புகள்லாம் போராடி இருந்தாங்க. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம், அந்த கேள்வி சார்பாக என்ன சொல்ல வரோம்னா, அமித்ஷா போன்ற நபர்கள்லாம் வந்து இப்போ நமக்கான கல்வி நிதியெல்லாம் எதுவுமே அவர் கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்க மாட்டார், அதுக்கெல்லாம் பேச மாட்டார், அப்போல்லாம் எந்த ஒரு சம்பவத்துக்கு வந்திருக்க மாட்டார். ஜக்கி அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து மழையில் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் போதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் பாஜக சங்கி கூட்டம்னு என்னன்னா, மோடி அவர்கள் வந்து கும்பமேளாவுக்கு போனான்னா அங்கே அமித்ஷா போவார். சில இடங்கள்ல இந்த கடவுள்ன்ற சிலையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அங்கே ஏதாவது கலவரத்தை இழுத்துக்கிட்டு தெரியாது. மூணு நாள் வந்து எங்கள் அமித்ஷா வந்து கோயம்புத்தூர் தங்குறாரு. என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு வராருல, நாளைக்கு ஏதாவது சம்பவம் நடக்கும். sadguru ஒரு டான்ஸை போடுவாப்புல, டான்ஸை போட்டு நம்ம தன்னை ஒரு தியாகி மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அதில் வந்து அதில் வந்து நீங்கள் வந்து இங்கே வாங்க, நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு பலன்கள் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஏன்டா வெங்காயம் மூணு மணிக்கு வந்து சின்ன பிள்ளைகள் வந்து நின்று நிர்வாணப்படுத்துறீங்க, அங்கே பல நபர்கள் வந்து மர்மமான முறையில் இறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்காத தீட்சையெல்லாம் வரவங்களுக்கு எதுவும் கிடைக்க போதா? ஜக்கி அவர்களுடைய வளர்த்துறதுக்காக அமித்ஷா அவர்கள் போராட தவிர மற்றபடி தமிழ்நாட்டு மக்களுக்காக இப்போ அவங்க வராங்க பாருங்க, ஏதாவது திட்டத்தை தொடங்கி வைக்கிறேன், மெட்ரோ ரயிலுக்கான இந்த இது புதுசாக ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம், த தமிழ்நாட்டில் எத்தனை பாலங்கள் திறந்து வைக்க போகிறோம், எத்தனை மேம்பாலங்கள் திறந்து வைக்க போகிறோம், ஏதாவது ஒன்று வந்துருக்கா? ஒரு வெங்காயம் கிடையாது. கட்சியோட அலுவலகத்தை திறந்து வைக்க போகிறாராம், அது வழிநடுகில் பே பேனர் கொண்டு வச்சுருக்காங்க. அது பல்வேறு நம்ம பல இடங்கள்ல வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது. அது மாநகராட்சி நிர்வாகம் கழட்டினா உடனே வந்து கண்டிச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண வருது. annamalai வந்து தன்னை வந்து மிகப்பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் உங்களுக்கு தெரியும், இங்கே வச்ச அடி அடின்னு அடிச்சு துவைச்சிட்டாங்க. கொங்கு மண்டலத்தில் பல இடங்கள்ல பாஜக சொல்லியை முடிச்சு விட்டாங்க. அந்த நிலமை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கும். அமித்ஷா அவர்களுடைய வருகை வந்து நம்மளும் மீண்டும் ஒரு முறை கண்டிப்போம். Go back Amit Shah.